Mahaperiyava திருவடிகளே சரணம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அக்காவுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவம். படே சாஹிப் கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன மாற்றம் வந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஒரு 3 months இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஏப்ரல், ஓகே, ஏப்ரல் 5ஆம் தேதி போல் எங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க மேலூரில். அங்கே ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக கொடுக்காம மாத்திரை மருந்தை மாற்றி கொடுத்து, அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு ஆக்சுவலி ஹைப்பர் தைராய்டு இருந்திருக்கு. ஆனால் அவங்க ஹைப்போ தைராய்டுக்கு மாத்திரை கொடுத்து அதுக்கு ரொம்ப சிவியராகி அதுக்கு தூங்கிட்டே இருக்கிறதுக்கு மாத்திரையை கொடுத்து அது எந்திரிச்சு நடக்கக்கூட முடியாத அளவுக்கு அது ஆக்கிட்டாங்க. அப்புறம் நானும் எங்கள் பெரிய அக்காவும் போய் அதை கூப்பிட்டுட்டு வந்தோம். கூப்பிட்டுட்டு வந்து இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். இங்கே சேர்த்ததுக்கு அவங்க என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே அவங்களுக்கு 2 நாள் ஆச்சு. என்ன பண்ணியிருக்காங்க அவங்க ரிப்போர்ட்லாம் கொடுத்தா இவங்களுக்கு வர்ற ரிப்போர்ட்டும் அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டும் வந்து மேட்ச் ஆகவே இல்லை. பார்த்தோம்னா சுத்தமாக வந்து சரியே இல்லாத மாதிரி இருக்குது. அப்புறம் அவங்க பிரச்சனையை கண்டுபிடிச்சி அப்புறம் அங்கே இருக்கிற டீன் சொன்னார் என்னென்னா, இப்போ என்ன ரிப்போர்ட்டோ அதைப்படி நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னா. அப்போ அதே மாதிரி செஞ்சாங்க. கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சு. அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு ஒரு நாள் வர சொன்னாங்க. ஆனால் எங்களால் அன்னைக்கு போக முடியல, லீவு கிடைக்கல. அடுத்த நாள் போனோம். அடுத்த நாள் போனதுக்கு இல்லை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் டாக்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜிப்மரில் அட்மிஷன் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அட்மிட் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். நாங்கள் படலை, ஆனால் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய ஸ்டூடெண்ட்டு எங்கள் அக்காவுடைய ஸ்டூடெண்ட், அவங்க மூலமாக தான் நாங்கள் ஜிப்மர்க்குள்ளேயே போக முடிஞ்சிச்சு. ஜிப்மர்லலாம் அன்றைக்கி எங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் எங்களால் வந்து உள்ளேயே நுழைய முடியல. கூட்டம் பார்த்தா பயமாக இருக்குது. அதால் உட்காரவும் முடியல, நிற்கவும் முடியல, நடக்கவும் முடியல. அந்த 2 ஸ்டூடெண்ட்டு 2 பேருமே வந்து செந்தில் தான். 2 பேருமே அவ்வளோ உதவி பண்ணாங்க. அப்புறம் கொண்டு போய் அவங்க எங்கள் அக்காவுக்கு அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு பெட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் திரும்ப வெள்ளிக்கிழமை போய் அட்மிஷன் அதுக்கு போட்டாங்க. அப்புறம் அதுலேருந்து ட்ரீட்மெண்ட் நடந்துச்சு. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு லீவ் வந்துச்சுன்னா நான் வியாழக்கிழமை போனேன். அடுத்து திரும்ப ஞாயிற்றுக்கிழமை தான் போனேன். ஞாயிற்றுக்கிழமை போய் அதை பார்த்துட்டு நான் பேசும்போது அதுக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. நான் பேசும்போதெல்லாம் அதுக்கு தலையை இப்படி இப்படி ஆட்டுச்சு. அந்த ஃபோட்டோவில் நான் போடுறேன் பாருங்கள், அது எப்படி இருந்துச்சு அன்னைக்கு அப்படிங்கிறத. சுத்தமாக அதால் எதுவுமே பண்ண முடியல. பெட் ரிட்டன் கண்டிஷனில் இருந்துச்சு. அது எப்படி தான் அதை ரெக்கவர் பண்ண போகிறோம், எப்படி அது நார்மலுக்கு வரப்போகுதுங்கிறதே தெரியல. அதுக்கு ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் வேறு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஆரம்பித்தாங்க ஜிப்மரில். ஆனால் ஜிப்மர் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக எங்கேயுமே இருக்காது, நம்ம அடித்து சொல்லலாம்.
பொறுமையாக டாக்டர்ஸ் பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களுடைய ட்ரீட்மெண்ட், அவங்களுடைய சர்வீஸு. அவங்க எல்லாத்தையும் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டே வந்தாங்க. அப்புறம் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆனாங்க. அன்னைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்துட்டு என்னால் வந்து முடியல. ஏன்னா அது நான் ஒவ்வொரு வார்த்தை பேசும்போதும் இல்லை நடக்காது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிகிட்டு இருந்துச்சு. எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. என்னால் பார்க்கவே முடியல எங்கள் அக்காவை. அப்புறம் நேராக வந்து அதே என்னுடைய ஒரு ஸ்டூடெண்ட்டை தான் கூப்பிட்டுட்டு போனான், ராஜ்குமார் அப்படின்னு. அவன் தான் என்ன பண்ணான்னா படேசாமி கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு போனான். படேசாமி கோயில் போய் உட்காந்துருந்து ஒரு 1/4 மணி நேரம் தான் இருந்திருக்கும். ப்ரே பண்ணிவிட்டு எங்கள் அக்கா நல்லாயிட்டு வந்தாங்கன்னா நான் செவ்வாய்க்கிழமை அவங்கள கொண்டு வந்து தங்க வைக்கிறேன், அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு எல்லாமே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டில் இருக்காங்க. எங்கள் பெரிய அக்கா வீட்டில் தான் இருக்காங்க. இப்போது அவங்களுக்கு வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் நடந்துகிட்ருக்கு. அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஸ்டூடெண்ட்டுடைய அம்மா, அவங்க அப்படி ஒரு மோட்டிவேஷன். சண்முகப்பிரியா அப்படின்னு என்னோடய ஸ்டூடெண்ட்டுடைய அம்மா தான். அவங்கள அவ்வளோ மோட்டிவேட் பண்ணி, என்ன சொல்கிறது, கோல் எடுக்கும்போது கோல் எடுத்து, அன்பாக பேசும்போது அன்பாக பேசி அதை ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணி வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதுவாக ஏஞ்சி பாத்ரூம் போகுது, அதுவாக ஏஞ்சி செய்யுது, சமைக்கிது. அவங்க ஆர்டர் போட்டாங்க, இன்றைக்கி மதியம் நீங்கள் தான் சமைக்கிறீங்க அப்படின்னு. எல்லா வேலைகளையுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது செஞ்சுட்டு வருது. ஒரு மாதத்துக்குள்ளார இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படின்னா அந்த மகானுடைய அருள். எனக்கு இப்போ பேசும்போது கூட கண்ணில் தண்ணி வருது. அவங்களுடைய அருள் இல்லைன்னா எதுவுமே இருக்காது. எல்லாருமே கஷ்டப்படுறீங்க அப்படின்னா ஒரு தடவை கண்டிப்பாக, இல்லை நியர்பை இருக்கிறவங்களாவது இந்த மகான் படேசாப் கோயில் போயிட்டு வாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே மாற்றம் வரும். நோய் நொடி இன்றி எல்லாருமே நல்லா இருப்பீங்க. இது வந்து என்னுடைய அனுபவம். இப்போ அது எப்படி இருக்குங்கிறதையும் நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட. முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் பயன்படுத்திக்கிங்க. வழி என்னங்கிறதையும் நான் போடுறேன். கண்டமங்கலத்துலேருந்து சின்னபாபு சமுத்திரம் போகிற வழி எல்லா இடத்துலையுமே அவருடைய ஃபோட்டோ வச்சு வழி போட்டிருப்பாங்க. எல்லாருமே பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.